You are watching indianewstamil.com.
விகேருங்கிறது உங்களுக்கு அந்த பிராண்ட் பற்றி தெரியும். கிட்டத்தட்ட நம்ம வந்து 2000லேருந்து இருக்கிறோம். நான் சர்டிஃபைட் ட்ரைக்காலஜி கோர்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கிளினிக்ஸாக கொண்டு வந்தது. ஃபஸ்ட்டு சென்னையில் தான் ஆரம்பித்தோம், டி நகரில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து 7 ஸ்டேட்ஸில் 83 கிளினிக்ஸ் இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி வந்து சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், அதாவது எல்லா கிளினிக்லையும் எல்லா ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தாலும் கொரியன் ட்ரீட்மெண்ட்ஸுக்காக இங்கிருந்து கொரியாவுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்ற ஒரு இப்போ இது பார்த்துட்டு அந்த ட்ரெண்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், நானும் Mr Mukundan CEO of VCare, நாங்கள் மற்ற டாக்டர்ஸோட டீமோட கொரியாவுக்கு போய் 10 டேஸ் ட்ரைனிங்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இங்கே தொடங்கியிருக்கோம். இங்கே மட்டும் கிடையாது, ஆந்திராவில் ஜூப்ளி ஹில்ஸில் வரப்போகுது. அதே மாதிரி பெங்களூரில் சதாசிவ நகரில் வரப்போகுது. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதெல்லாமே இது வரப்போகுது. இது வந்து one day treatment but transformation you can see the difference within 90 days actually. So இதில் வந்து 7 lasers and 7L plus 3D equal to Korean beauty அப்படிங்கிற ஒரு இது ஈக்குவேஷன் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அது வந்து மிஸ்டர் முகுந்தன் இன்னும் கிளியராக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இன்றைக்கி கொரியன் பியூட்டின்றது வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே 99% இங்கே இருக்க எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமில் இருப்போம். இன்றைக்கி இன்ஸ்டா திறந்தாலே ஏதாவது ஒரு வகையில் வந்து கொரியன் பியூட்டியை வந்து பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஒரு ரீசன்ட் ட்ரெண்டு தான். ஸோ இந்த லாஸ்ட் ஒரு 100 years of aesthetics cosmetic ஃபீல்டை பார்த்தீங்கன்னா கண்ட்ரி கண்ட்ரியாக வந்து இந்த இம்பார்ட்டன்ஸ் மாறினே வரும். ஒரு 70 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூரோப் தான் வந்து பியூட்டியோடைய ஹப், எஸ்பெஷலி ஃப்ரான்ஸில் தான் வந்து பல ப்ராடக்ட்ஸ் வந்து டெவலப் ஆச்சு. இன்றைக்கும் வந்து ஒரு நல்ல ப்ரெசன்ஸ் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்து அது யூஎஸுக்கு மாறி கொஞ்ச நாள் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருந்து ஈவன் இந்தியா கூட ஒரு பீரியட் விட்னஸ் பண்ணியிருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்த பியூட்டி க்ரௌன் வந்து it is sitting in Korea. So Korean glass ஸ்கின்ன்றது இன்றைக்கி பல பேருடைய ஒரு கனவாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி இந்த கே பியூட்டி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் இப்போ கே பாப் அது இதுன்ட்டு நிறைய நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து இன்றைக்கி கொரியன் சேனல்ஸ், கொரியன் பாப் இதுலேயே மூழ்கி கிடக்குறாங்க. ஸோ இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி டெக்னாலஜி ஆகிடுச்சு. கே பாப் பார்க்குறவங்க கே பியூட்டிக்கு வர்றதும், கே பியூட்டிக்கு இருக்கவங்க கே பாப் பார்க்குறதும், ஈவன் எங்கள் டாக்டர்ஸே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. நாங்கள் ஓரளவுக்கு சவுத் இந்தியாவில் we are one of the pioneers இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில். கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமாக எங்கள் பிராண்ட் இருக்குது. பிரபா மேம் சொன்னாங்க, ஒரு பெரிய ப்ரெசன்ஸ் இங்கே க்ரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது எங்களுடைய விஷன் எப்பயுமே ஸ்பெசிஃபிக்காக மேமுடைய விஷன் எப்பயுமே என்னென்னா, எந்த ஒரு விஷயம் இந்த ஏஸ்தட்டிக் இண்டஸ்ட்ரியில், இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இந்தியாக்குள்ளே வருதுன்னா அது வந்து நம்மளால் தான் இருக்கணும் அப்படின்றது வந்து இதை ஒரு க்ரீடினஸ்ன்னு கூட சொல்லலாம். பட் கண்டிப்பாக இல்லை, அது எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. பட் இதுக்காக நாங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். Not only in terms of money, எங்களுடைய டைம், நிறைய டைம் வந்து ஈவன் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ் இந்த மாதிரி டைமில் கூட we use to travel பண்ணி நிறைய கண்ட்ரியில் இருக்க டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து இந்த கொரியன் பியூட்டியும் பண்ணணும் அப்படின்ட்டு we travel to Korea. அங்கே ஒரு 10 days இருந்து ஸோ இந்த டெக்னாலஜி எல்லாம் பார்த்தோம். ஈவன் எங்களுடைய டாக்டர்ஸ் பேனல் வந்து அதை ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இது ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 9 months time எடுத்தது. அந்த 9 monthsல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பட் அது வந்து கொரியன் ஸ்கின்னுக்கு சூட் ஆகும், இந்தியன் ஸ்கின்னுக்கு சூட் ஆகுமா, இந்த மாதிரி வந்து கான்ஸ்டண்ட்டாக எங்கள் டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணி ஃபைனலாக எண்ட் ஆஃப் 9 months ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரை வந்து ரெடி பண்ணாங்க.
எங்களுடைய ஒரு சக்ஸஸுக்கு காரணம் என்னென்னா, அந்தந்த இண்டஸ்ட்ரிக்கான ஸ்பெஷலிஸ்ட் நிறைய பேர் எங்கள் இதில் இருக்காங்க. டாக்டர்ஸ் அவங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கு ஸ்கின் லெவல்ஸ் எப்படி இருக்கும், என்ன இருக்கும், என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும், இந்த லெவலில் டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கான எக்யூப்மெண்ட் என்னன்னு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேனல் ஆஃப் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. பயோமெடிக்கல் இன்ஜினியர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 36 பேர் எங்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணாங்க, என்னென்ன எக்யூப்மெண்ட் பண்ணலாம், எதை யூஸ் பண்ணலான்ட்டு. ஸோ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10-11 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, this is ready. So இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது தோ இந்தியன் ஸ்கின்னுக்கு சூட் ஆகுற மாதிரி நாங்கள் ட்ரீட்மெண்ட்ஸ் டெவலப் பண்ணியிருந்தாலும் இது எல்லாமே கஸ்டமைசபிள். இன்றைக்கி வேர்ல்டுலேருந்து எங்கேருந்து ஒன்றாலும் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கொரியா வந்து அந்த ஹப்பாக இருக்குது. யூஎஸில் இருக்கவங்களும் யூரோப்பில் இருக்கவங்களும் ஆஃப்ரிக்காவில் இருக்கவங்களும் எல்லாம் வந்து கொரியாவுக்கு ஃப்ளை பண்ணுறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறாங்க. பட் இனிமேல் வந்து அதுக்கு நெசசிட்டி இருக்காது. அதுலேயும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2000க்கு மேலே கிளினிக்ஸ் இருக்குது சியோலில், இந்த மாதிரி பியூட்டி ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய கிளினிக்ஸு. அந்த கிளினிக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கார் இருக்குன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு டார்க் மார்க் இருக்குன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், இல்லை இந்த ஸ்கின் வந்து சேக் ஆகிருக்குன்னா அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இதில் ஒரு நிறைய லேசர்ஸை ஒன்றா இணைச்சி அது மூலம் ஒரு ஃபேஸில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வர்றதுன்றது ஒரு ரொம்ப ரேரான விஷயம். எனக்கு தெரிஞ்சு கொரியாவில் ஒரு 2-3 கிளினிக்ஸ் தான் வந்து அதை ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது எஸ்பெஷலி இந்தியாவில், வேர்ல்டில் கூட பெருசாக எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயும் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இல்லை. அடுத்தது நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மெத்தடாலஜியை வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம்.
முதல்ல I have to really thank you for inviting me today, ரெண்டு பேருக்குமே, because VCare has been a pioneer in this field. I think 22 years and 83 branches are. That's amazing. I think 22 years to see be sustaining in this industry that is so like constantly changing. நீங்க சொன்ன மாதிரி beauty was always considered in France, right? The most aesthetic kind of work would get done there. And இப்போ கொரியாக்கு வந்திருக்கு. We all know so many treatments are very popular in Turkey. So like I think the world has different hubs for certain treatments, and it's amazing that you're bringing K-beauty to India. And also, ரொம்ப important என்னன்னா, as a customer, I think to have something customized to our skin tone. நிறைய lasers பார்த்தீங்கன்னா, நிறைய research is always on Caucasian white skin. So நம்ம ஊர் காம்ப்ளெக்ஷனுக்கு நிறைய ரீசர்ச்சே இல்லை. ஸோ the fact that ஒரு 9 மந்த்ஸாக நீங்கள் போய் you just explore the market, சொன்ன மாதிரி 2000 clinics in Korea. So அங்கே போய் லாங்குவேஜ் பேரியரோட you accomplished a lot.
Especially as a customer, when நான் வந்து எல்லாம் வாக் த்ரூ பண்ணியிருக்கேன், lots of my launches நான் சொன்ன மாதிரி have been for laser clinics. But I see that இங்கே வந்து நார்மலாக ஒரு 1-2 machines will be the high end machines. இங்கே பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி there are so many machines.
Everything is high end here.
நான் கேள்விப்படாத நிறைய machines. So I'm really looking forward to, நான் சொல்லியிருக்கேன், I'm coming back for a consultation. And the most important thing எனக்கு பிடிச்சது உங்கள் கிளினிக்கில் that you've done is அந்த டயக்னோசிஸ் இருக்கு இல்லையா, அதுக்கே ஒரு மெஷின் இருக்குது. That machine itself cost 20 plus lakhs. So I think it takes away a lot of human error. நிறைய வாட்டி அந்த டாக்டர்ஸ் மாறிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க so much human error is there, right? But your skin, you can't take a chance, especially someone like me in the media. But normally நம்ம எல்லாருமே வந்து we become people who take selfies every day. So you don't want that downtime. So the machine does all the diagnosis for you. So அதுவே வந்து is an amazing thing. And I'm wishing you guys the best. நிறைய cities நீங்கள் சொன்ன மாதிரி Hyderabad and Bangalore, we're going soon. So very nice இந்த மாதிரி technology to be accessible to the masses. Beauty is not just for like, filmsல இருக்கும், camera முன்னாடி இருக்கும், ஒரு influencers இருக்கும். I think it's nice for every woman, man to feel good about themselves. So நமக்கு எவ்வளோ எவ்வளோ யோகாவோ வாக்கிங்கோ அதெல்லாம் பண்ணுறோமோ, I think sometimes you need externally also a little help. So I think V Care is a place that you can trust and come. 22 years is a long time. So I'm wishing you guys the best and thank you so much for having me. ரெண்டு பேரும்.
You are watching IndiaNewsTamil.com.